அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் இறைவன் தீன் எனும் நேர்வழியின் பிரகாசத்தை தருவானாக. தீனுக்கு முரணான விஷயங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ் அனைத்தும் வல்ல இறைவனுக்கே. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், தோழர்கள், நம் அனைவரின் மீதும் இறைவனுடைய அந்த சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயதிலே நபி பட்டம் கிடைத்தது. அதற்கு முன்பே அவர்கள் அந்த ஹீரா குகையிலே அவர்கள் இறைவனை நினைத்து தியானம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது அவர்களுக்கு வழக்கமாக இருந்தது. அவ்வாறு அவர்கள் தியானம் செய்யக்கூடிய சமயத்திலே தான் ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன் தோன்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி இறுக கட்டி அணைத்து ஓதுவீராக என கூறி அந்த அலக் என்னும் அந்த இரத்தக்கட்டி அந்த முதல் சூறாவை அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல தடவை மனித உருவத்திலே அவர்கள் வந்தார்கள். ஆனால் வஹி இறங்கிய புதிதிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அவர் சொந்த உருவத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். ஒரு தடவை அவர்கள் முகம்மதே முகம்மதே என கூப்பிடும் சத்தம் கேட்டதும் அவர்கள் திரும்பி பார்க்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலே ஒரு பெரிய சிம்மாசனத்தில் அவர்கள் அமர்ந்திருப்பதை அவர்கள் பார்த்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரம்மாண்டமான அந்த தோற்றத்தை பார்த்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சத்துடன் உடலெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து அவர்கள் வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்கே கதிஜா நாயகி அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்று வேர்த்து விறுவிறுத்து அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். உடனே அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களை போர்த்தி, நீங்கள் எதுவும் அச்சப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நீங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், உறவினர்களை ஆதரிக்கக்கூடியவர்களாக நற்குணமிக்கவர்களாக இருக்கிறீர்கள். அல்லாஹ் தாலா உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் உங்களுக்கு வராது, இறைவன் உங்களை காப்பாற்றுவான் என ஆறுதல் கூறினார்கள். ஆகவே ஒரு நல்ல பெண்மணி என்பவள் கணவனுடைய இன்பத்தில் மட்டும் பங்கு கொள்ளாமல் இன்பத்திலும் துன்பத்திலும் அவனுக்கு அந்த கணவருக்கு ஆறுதல் கூறக்கூடியவராக, அத்தகைய ஒரு பெண்மணியாக, ஒரு உதாரணமுள்ள ஒரு பெண்மணியாக அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வீட்டுக்கு ஒரு நாள் ஒரு பெண்மணி வருகிறார்கள். ஒரு 2 குழந்தைகளை அழைத்து கொண்டு ஒரு யாசகம் கேட்பதற்காக ஒரு பெண்மணி 2 குழந்தைகளை அழைத்து கொண்டு வருகிறார். வந்து அப்போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள் வீட்டிலே. அப்போது அந்த பெண்மணி மிகவும் பசியுடன் இருக்கிறேன், எனக்கு ஏதேனும் உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டிலே எதுவும் உணவு இருக்கிறதா என்று பார்த்தால் உணவு எதுவும் இல்லை. உடனே அங்கே ஒரு 3 பேரித்தம்பழங்கள் இருக்கின்றன. அந்த 3 பேரித்தம்பழங்கள் பழங்களையும் அந்த பெண்மணியிடம் ஆயிஷா அன்னை கொடுக்கிறார்கள். அதை வாங்கிய அந்த பெண் 2 பேரித்த பழங்களை 2 பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு ஒரு பேரித்தம்பழத்தை அந்த பெண் தின்பதற்காக வாயில் வைக்கும்போது அந்த 2 குழந்தைகளும் ரொம்ப ஏக்கத்துடன் பார்க்கின்றன. உடனே அந்த பழத்தை இரண்டாக பிய்த்து 2 பிள்ளைகளுக்கும் கொடுத்துவிட்டு அந்த பெண்மணி ரொம்ப பசியோடு செல்கிறார். இதை பார்த்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது இந்த சம்பவத்தை, இந்த காட்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த பெண்மணி தன் பிள்ளையின் மீது இரக்கப்பட்டால் அதற்காக இறைவன் அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் அல்லது நரகத்திலிருந்து அந்த பெண்மணிக்கு விடுதலை கொடுப்பான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே தாயன்பு அது எவ்வளவு சிறந்ததாக இருக்கின்றது. இன்னும் ஒரு தடவை ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு வலிப்பு நோய், வலிப்பு வியாதி இருந்தது. அந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள். வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு வலிப்பு வியாதி இருக்கின்றது, அந்த ஒரு வலிப்பு வியாதி குணமாவதற்கு எனக்கு நீங்கள் இறைவனிடம் துவா செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீர் இந்த துன்பத்தை பொறுத்து கொண்டால் அல்லாஹ் தாலா மறுமையிலே உமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என கூறுகிறார்கள். அப்போது அந்த பெண்மணி, அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு பெண்ணாக இருக்கிறேன், வலிப்பு சமயத்திலே என்னுடைய ஆடைகள் விலகிவிடுகின்றன, இது எனக்கு மிகவும் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது, இந்த ஆடைகள் விலகாமல் இருப்பதற்கு நீங்கள் இறைவனிடம் துவா செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு அந்த ஆடை விலகவே இல்லை. அப்படியானால் சொர்க்கத்திற்காக எந்த துன்பத்தையும் இழக்கக்கூடிய ஒரு தியாக மனப்பான்மை உள்ள பெண்களாக நமது பெண்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். நமது தீன்குல பெண்களும் அத்தகைய நல்ல பெண்மணிகளாக, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக நல்ல பெண்மணிகளாக வாழ்ந்து இருளகிலும் இறையருளை பெறல எல்லாம் வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.